இன்னோ திருவாடிப்பூரம் எமக்காக வன்னோ இங்காண்டாள் அவதரித்தாள் குன்னாத வாழ்வான வைகுந்த வான்போகன் தன்னை இகழ்ந்து ஆழ்வார் திருமகளாராய். திருவாடிப்பூரத்தில் ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்தாள். பெரியாழ்வார் அவளை தன் அபிமான புத்திரியாக கொண்டார். எப்படி ஜனகனுக்கு சீதை பூமியில் கிடைத்தாளோ அதே போலத்தான் பெரியாழ்வாருக்கு ஆண்டாள் பூமியிலே கிடைத்தாள். பூமாதேவியினுடைய அவதாரமாகவே கொண்டாடப்படுகிறாள். அவள் பாடிய சங்கத்தமிழ் மாலை முப்பது திருப்பாவை கண்ணனையே அடைய வேண்டும்ங்கிற கடிய காதலோடே ஹேமந்த ருத்துவில் முதல் மாசமான மார்கழி மாசத்தே நோன்பு நோற்றால் காத்தியாயனி விரதம். அந்த நோன்புக்காக அனைவரையும் அழைத்து கொண்டு யமுனையாற்றில் நீராடச் செல்கிறாள். இது எல்லாத்தையும் ஒரு பாசுரமா பாடி வச்சதுதான் திருப்பாவை. அதில் இன்றைய நாள் பாசுரம் வருணதேவன் பர்ஜன்ய தேவன், அவனுக்கு ஆண்டாள் ஆணையிடுகிறாள். ஹே மழை மேகமே, மழை கடவுளே, உலகமெல்லாம் வாழும்படிக்கு நீ மழையை பொழிய வேண்டும். நேற்று பாசுரத்தில் மாதம் மும்மாரி பொழிய வேணும் என்ன ஆசீர்வதித்தாள். அப்படி பொழியணும்னால் வெறும நம்மிடத்துல மட்டும் சொன்னா போராது. யார் மழையை கொடுக்க வேண்டுமோ அந்த கடவுளர்களிடத்தில் வேண்ட வேண்டும். ஆனால் ஆண்டாள் அவனிடத்தில் வேண்டுகோள் வைக்காமல் ஆணையிடுகிறாள். நீ ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருக்க வேண்டும். பர்ஜன்ன தேவனே, உன் திருமேனி கருப்பாக வேண்டும். மேகம் கருத்தால் தான் மழை பொழியப் போகிறதுன்னு பொருள். அப்ப உன் மேனி கருக்க வேண்டும், இடி இடிக்க வேண்டும், மின்னல் வெட்ட வேண்டும், ஷோவென்று மழை கொட்ட வேண்டும். அப்படி பெய்யுமானால் யமுனையில நிறைய தண்ணீர் ஓடும், எங்கும் எதிலும் சமிருத்தி நிறையும். அப்ப நாங்களும் போய் நீராடி எங்க மார்கழி நோன்ப சந்தோஷமாக செய்து கொள்வோம். அதே இந்த பாசுரத்தினுடைய அர்த்தம். இனி பதபதார்த்தம் என்னன்னு பார்க்கலாம். ஆழிமழை கண்ணா, அதாவது உலகத்தை எல்லாம் படைக்கப் போகிறார் எம்பெருமான். எப்படி ஒரு பெண்ணு கர்ப்பம் கொண்டால் கருப்பாகவும் அழகாகவும் இருப்பாளோ அதே போலத்தான் பெருமாள் இப்ப கர்ப்பம் கொள்கிறார். ஏதற்கு? உலகை பிரசவிப்பதற்காக. உலகத்தையெல்லாம் படைக்க போகிறார், அதற்காக சூழ் கொள்ள போகிறார். அவரைத்தான் ஊழி முதல்வன் இந்த பாசுரத்தில் கூப்பிடுகிறாள். இன்னும் அதுக்கு முன்னாடி ஆழி மழைக்கு அண்ணா, வர்த்துலாகாரமாக இருக்கக்கூடிய மண்டல வடிவத்தில் இருக்கக்கூடிய மழை கண்ணா கண்ணான்னு ஒரு பாடம் உண்டு, அண்ணான்னு ஒரு பாடம் உண்டு. அப்ப அனைத்துக்கும் தலைவனாக இருக்கக்கூடிய பர்ஜன்ய தேவனே, ஒன்று நீ கைகரவேல். ஹே வருண பகவானே, நீ எங்கேயானு கையில கொடுத்துண்டு கொடுத்துண்டு இருக்கிறதே மாற்றி விடாதே, மறைத்து விடாதே. கை கரத்தல் என்னால் கையை மறித்தல் மறுத்தல்னு வச்சுங்கோ. இப்படின்னு கொடுக்கிறோம். அந்த கொடுக்கறத நிறுத்திட்டு கையை திருப்பினுட்டா அதான் கையை மறுக்கிறது, கையை திருப்புறது. ஒன்று நீ கை கரவேல், அதை போல ஏதோ கொஞ்சம் கொடுத்துட்டு நீ பாக்கிய வைத்து கொண்டு விடாதே, முழுக்க வருஷிக்க வேண்டும். கொஞ்சம் கொடுத்துட்டு கொஞ்சம் கொடுக்காட்டா ஓரவஞ்சனையாய் விடும். அப்படி இல்லாமல் நீ கையில மிச்சமே வைத்து கொள்ளாமல் ஒன்று நீ கைகரவேல், அவ்வளவு தூரம் மழையை கொட்டுறதுக்கு என்னிடத்துல தண்ணீர் வேண்டாமான்னு வருணன் கேட்டார். அதுக்கு தான் அடுத்த வரி, ஆழியுள் புக்கு. ஆழினா சமுத்திரம், உள்புக்கு சமுத்திரத்துல எந்த அளவுக்கு போனா தரை தட்டுமோ அது வரைக்கும் போ. ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடு ஆர்த்து ஏறி, சசம்பிரமமாக நர்த்தனமாடி பாடிக்கொண்டிருக்கிறா போலே சத்தம் போட்டுண்டு மேகம் ஆகாசத்தில் ஏற வேண்டும். சத்தம் போடாம பெய்யக்கூடாதான். நன்னா இடி இடிக்கணும், மின்னல் வெட்டணும், சத்தம் போட்டுண்டு மேலே ஏறு. ஆர்த்து ஏறி, ஆர்த்தல் என்னால் சத்தமிடுதல், முழங்குதல் அர்த்தம். அப்ப ஊழி முதல்வன் உழுவம் போல் மெய்கருத்து ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடு ஆர்த்து ஏறி, கீழே இருந்து கொட்டிட்டு போடக்கூடாது, மேல் ஆகாசத்து வரைக்கும் ஏறு. ஆர்த்து ஏறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து. இப்ப ஊழி முதல்வன் யாரை சொல்லுகிறாள்? ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடு ஆர்த்து ஏறி ஊழி முதல்வன். இது வரைக்கும் சொன்னதெல்லாம் மழைக்கடவுள், பர்ஜன்ய தேவன், வருணனை பத்தி, மேகத்தை பத்தின்னு வச்சுங்கோ. இப்ப இனிமே சொல்ல போறது, மேகத்தை பார்த்தாலும் கண்ணனை பார்த்தாலும் ஒரே வண்ணம் தானே. அதுவும் கருப்பு, இதுவும் கருப்பு. மேகவண்ணன்னு சொல்றோம், முகில் வண்ணன்னு சொல்றோம். அவரைத்தான் இப்ப விளக்குகிறாள். ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து. இதை பார்த்தாலே தெரியறது, மேகத்தை போல கண்ணன் வர்ணமுடையவனா, இல்ல கண்ணனுடைய வர்ணத்தை போல மேகத்துக்கு வர்ணமா? ரெண்டுத்துல எதை சொல்லுவோம் இப்போ? அவர் தான் முதல்ல இருந்து கருப்பா இருக்கார். அதனால நீ ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து. ஊழி என்றால் காலோபலட்சிதமான சகல பதார்த்தங்கள். ஊழிக்காலம் கேள்விப்பட்டு இல்லையோ? ஊழிக்காலம், ஊழிக்காலம் மிக நீண்ட காலம். பிரளயத்திலேந்து பிரளயம் வரைக்கும் காலம், சிருஷ்டியிலேந்து சிருஷ்டி வரைக்கும் காலம். அந்த ஊழி முடியறது, அது முடிஞ்சுட்டு பெருமாள் படைக்க ஆரம்பிக்க போறார். அதான் ஊழி முதல்வன். முதல்வன் சொன்னா ஜகத்துக்கு காரணம், படைக்க ஆரம்பிக்க போறவர். காரணம் து தேயகான்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கோம் இல்லையோ? ஊழி முதல்வன் படைக்க ஆரம்பிக்கிற காலத்துல இருக்கிற பெருமாளுடைய திருமேனி கருப்பு போல மேகமே நீ கருக்க வேண்டும். எதை உலகத்தை படைக்கிறதுக்குன்னு காத்துட்டு இருக்கிற பெருமாள் அவருடைய திருமேனி எவ்வளவு கருப்பா இருக்குமோ அந்த அளவு நீ கருப்பா இருக்கணும். ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருக்க வேண்டும். பாழி அந்தோளுடை பற்பநாபன் கையில். பாழினால் பெரிய, அம்முனால் அழகிய, பெரிய அழகிய தோள். பத்மநாப பெருமாள் திருவனந்தபுரத்துல அனந்த பத்மநாப சுவாமி இருக்காரோ இல்லையோ, அவரை நினைத்து கொண்டு பாடியிருக்கலாம். பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி, வலக்கையில சக்கரத்தை பிடிச்சிருக்கார். அது எப்படி பளிச்சு பளிச்சு பளீர் பளீர்னு இருக்குமோ அதை போல மழை மேகமே நீ மின்னல் வெட்ட வேண்டும். மேகத்தினிடத்துல வெளியீர்னு எது இருக்கும்? மின்னல் தானே வெட்டும். அப்ப நீ வலக்கையில் இருக்கிற ஆழிய போலே ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்று அதிர்ந்து, இடது கையில பிடிச்சுட்டு இருக்கார். ஆனா சங்கத்துக்கு பேரு வலம்புரி சங்கம். பொங்க வலம்புரிங்கிறேள், ஆனா இடது கையில பிடிச்சுட்டு இருக்காரு என்னால் வலது கையில தான் வலம்புரி பிடிச்சுக்கணும்னு இல்லையே, இடது கையில பிடிச்சுட்டு இருக்கார். வலம்புரி போல் நின்று அதிர்ந்து வலம்புரி சங்கம் பாஞ்சஜன்யம். அது எப்படி ஹூன்னு ஒரு சத்தம் விடுமோ அதை போல அதைத்தான் முழங்குதல். படை போர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டேன்னு பாசுரம் இல்லையோ. ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்னதிர்ந்து தாழாதே சார்ங்கமுதைத்த சரமழை போல். தாழாதே நிறுத்திவிடாமே, குறைக்காமே, சார்ங்கமுதைத்த ராமன் கையில் பிடித்திருக்கும் கோதண்டம் சார்ங்கம். அந்த வில்லு வரிசையா அம்பா கொட்டி தின்னால் ராவணனுடைய மொத்த சேனை அழிஞ்சே போயிடுச்சு. சரவருஷம் வவருஷா என்று வால்மீகி பகவான் சொல்றார். அது சரவருஷத்தை வருஷித்தால் உலகம் நாசமா போயிடும். மழையே நீ ஜலவருஷத்தை வருஷிக்கணும், உங்ககிட்ட சரவருஷத்தை கேட்கல. மேகமெல்லாம் தண்ணீரை ஹோன்னு பொழிய வேண்டும். அதனாலதான் பாட்டிலே சார்ங்க முதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய். எப்ப அந்த இடத்துல வாழ உலகினில் இருக்கோ சரமழை என்ன பண்ணித்து உலகம் தாழறதுக்கு. உலகம்னா ராவணன் லங்க முழுக்க அழியறதுக்காகனா ராமன் அம்பு விட்டார். நீ யாரும் அழியறதுக்காக விடக்கூடாது. அதுல இருந்தே இன்னொரு பிரார்த்தனையை குறுக்க வச்சாச்சு. இப்போ மழை பெய்தாலும் அழிவுக்காக இல்லாமல் ஆக்கத்துக்காக மழை இருக்க வேண்டும். வாழ உலகினில் உலகத்துக்கு ஆபத்து வரும்படி பெய்யாதே, வாழ உலகினில் பெய்திடாய். உலகம் வாழ்ந்துட்டா போறாது, நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்து, நாங்கள் மகிழ்ந்து மார்கழி நீராடான்னு வச்சுக்கோ. நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்துன்னு இருந்தா கூட மார்கழி நீராடிட்டு மகிழமா, நன்னா மழை கொட்டிருக்கு சந்தோஷமா குளிக்க போறோம் அப்படின்னு நாங்களும் மகிழ வேண்டும், மார்கழி நீராட வேண்டும். ரெண்டையும் கேட்டுன்றதுதான் ஆண்டாளுடைய சாமர்த்தியம். நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்து ஏலோர் எம்பாவாய். அது இன்றைய பாசுரம், நாலாவது பாசுரம் நாள்பாட்டு. ஆனால் நமக்கு நீங்காத செல்வம் நிறைந்து விட்டன்னா மழையை பிரார்த்திக்க வேண்டும். அது நேற்றைக்கு பாசுரம். ஓங்கி உலகளந்தா பாசுரத்தின் அர்த்தத்தை முதல்ல பார்ப்போம். அப்புறம் அவகாசத்துக்கு தகுந்து நாலாம் பாட்டுக்கு அர்த்தத்தை விண்ணப்பம் செய்கிறேன். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்னின் ஆடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலபத்தி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து. எப்போதும் செல்வம் நிறைந்திருக்க வேண்டும். நீ எங்கு பிறந்திருக்கியோ எங்கு இருந்திருக்கியோ அதையே தேர்ந்தெடுத்துக்கோ, அப்படியே உனக்கு முக்தி கிடைக்கும்னு சுவாமி சொல்லிட்டு போனாரோ இல்லையோ. அதனால நீங்காத செல்வம், எல்லா விதமான செல்வமும் கிடைக்கட்டும்ங்கிறது பாசுரம். இன்னைக்கு எல்லாரும் அந்த நல்லது எப்போதுமே நடந்துட்டு இருக்கட்டுமே. ஆங்காங்க இருக்கிற கோவிலுக்கு போங்கோ, நீங்காத செல்வம் நிறைந்து உலகத்துக்கும் கிடைக்கணும், அடியனுக்கும் கிடைக்கணும். தானே உலகத்துக்கு கிடைச்சா நமக்கு கிடைச்சிட்டு போகும் இல்லையோ. பாட்டை பார்ப்போம். ஓங்கி உலகளந்த உத்தமன்.
திருவிக்கிரம பெருமாளை உத்தமன்னு கூறுகிறாள் ஆண்டாள். இப்ப இந்த இடத்துல உத்தமன் யார சொல்றா? வாமனமூர்த்தி, திருவிக்கிரமமூர்த்தி, மூணு பேர் சொன்னேன்னு இப்போ. ஆங்கிலத்துல நீங்க கேட்டீங்கனாலும் நல்லது, அதை விட நல்லது, அதை விட நல்லது இப்படின்னு ஒண்ணு சொல்றாளோ இல்லையோ, நான் பேர் சொல்றது இல்லை, உங்களுக்கே தெரியும் என்ன வார்த்தைன்னுட்டு. நல்லது, அதை விட நல்லது, அதை விட நல்லது. அதே மாதிரி தீயது, அதை விட தீயது, அதை விட தீயது, என்ன மூணு வச்சிருக்காளோ இல்லையோ. இப்ப நாம பார்க்கக்கூடியது மூணுன்னு முதல்ல தெரிஞ்சுடுவோம். ஏன்னா பகவான் திருவிக்கிரமன் உலகத்தை தாவி அளக்கும் போது மூன்றடி தானே அளந்தார், அதை மூணுன்னு வச்சுடுவோம். கண்ணன் இதை விளக்கிறார். அர்ஜுனா, உனக்கு இந்த மூணை பத்தி என்னான்னு சொல்றேன், சொல்லி தெரிஞ்சுட்டேன்னு வச்சுக்கோ, தானே பரமாத்மா அனுபவத்துக்கு வந்துடுவியோ இல்லையோ. பதினஞ்சாவது அத்தியாயத்துக்கு புருஷோத்தம வித்யான்னு பேர். நம்ம இப்ப யாரை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? உத்தமன், ஓங்கி உலகளந்த உத்தமன். இந்த உத்தமனாரு புருஷோத்தமன்கிற ஸ்ரீமன் நாராயணன். அவனை பற்றி கண்ணன் கீதையில், அவனை பத்தி நான் தன்னை பத்தி யாரையோ பத்தி இல்லை, கண்ணன் கீதையில தன்னை பத்தி தானே சொல்லிக்கிறார். பதினஞ்சாவது அத்தியாயத்தில் அழகான ரெண்டு மூணு ஸ்லோகம். அதுல இருந்து நாம உத்தமன்னு யாருன்னு தெரிஞ்சுட்டால் ஆண்டாள் ஏன் ஓங்கி உலகளந்த உத்தமன்னு சொன்னாள்னு புரிஞ்சுடலாம். துவாவிமௌ புருஷௌ லோகே க்ஷரஹா அக்ஷர ஏவச்ச க்ஷரசர்வாணி பூதானி கூட்டஸ்த அக்ஷர உச்சதே. துவாவிமௌ புருஷௌ லோகே க்ஷரஹா அக்ஷர ஏவச்ச. இது ஒரு வகை புருஷர்கள், இது ஒரு வகை புருஷர்கள். இவாளுக்கு க்ஷரன்னு பேரு, இவர்களுக்கு அக்ஷரன்னு பேரு. க்ஷரம் க்ஷயம் அப்படின்னாலே தேய்தல்னு அர்த்தம். ஏன் சொன்னேன்? புருஷோத்தம பெருமாள், அங்க ஒரு பெருமாள் தான் புருஷோத்தமன். இப்ப இந்த அஞ்சு பேரை பார்த்தால் அபுருஷ, புருஷ, உத்புருஷ, உத்தர புருஷ, உத்தம புருஷன். அந்த உத்தம புருஷன் தான்கிறத தான் கண்ணன் இப்ப அடுத்த ஸ்லோகம் சொல்றார். உத்தம புருஷஸ்துவன்யா பரமாத்மேத்யுதாகிருதா யோ லோகத்ரயமாவிஷ்ய பிபர்த்தி அவ்யய ஈஸ்வரா. அர்ஜுனா, நான் தான் ஈஸ்வரன், நான் தான் புருஷோத்தமன். சர்வ சர்வவித் சர்வவித் பவதிமான் பாவத, அவனே என்னிடத்தில் எல்லா விதத்திலும் பக்தி பண்ணினவன் ஆகிறான். அதைத்தான் நீ செய்யணும் அர்ஜுனா. அப்ப பக்தி பண்ணும்போதே பகவான் புருஷோத்தமன்கிற ஞானத்தோட பக்தி பண்ணணும். பண்ணினால் புருஷோத்தம வித்தையோட சேர்த்து புருஷோத்தமன் அவன்கிற ஞானத்தோட பக்தி பண்ணினால் அப்ப அது கடைசி பிறவி ஆகிவிடுகிறது. அதைத்தான் அந்த பக்தி கேற்றம் சொல்றார். அதனால பதினஞ்சாவது அத்தியாயம் புருஷோத்தம வித்யா, புருஷோத்தம வித்யான்னு ஓஹோன்னு அர்த்தம். பதினஞ்சாவது அத்தியாய புருஷோத்தம வித்யா அத்தனை எத்தனை சொல்லியிருக்குமோ? அறவரி, ஓங்கி, உலகளந்த உத்தமன். இப்ப ஆண்டாள் அரை வரியில சொல்லிட்டாளேன்னா அது ஆண் பேச்சு வளவளான்னு இருக்கும், இது பெண் பேச்சு சுருக்கமா ரத்தன சுத்தமா இருக்கு. மாத்தின்னா நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். சாதாரணமா ஆண்கள்லாம் சுருக்கமா பேசுவா, பெண்கள் ஓஹோன்னு வளவளான்னா அதெல்லாம் இந்த காலமா இருக்கும், ஆண்டாள் காலம் இல்லை. ஆண்டாள் காலத்துல சொன்னா சொன்னதுதான். ஆனா ஆழ்வார் ஆயிரக்கணக்கில் பாடுறார், திருமங்கை ஆழ்வார் ஆயிரம் பாடுறார். இத்தனை பேர் என்ன பாடினாலோ இவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. இப்போ ஓங்கினான், உலகளந்தான், உத்தமன். உத்தமனாரு பதினஞ்சாவது அத்தியாயத்து உத்தமன். உத்தம புருஷஸ்துவன்யா பரமாத்மேத்யுதாகிருதா. அப்போ ஒரு நாலு ஸ்லோகங்களுக்குள்ளே இதுதான் நான் கண்ணன் சொன்னாரா? அவரையே புருஷோத்தமனாக கொண்டு பக்தி பண்ணினால் அதை புரிந்து கொண்டு பக்தி பண்ணினால் அடுத்த பிறவியே இல்லை. இதே போல நாலாவது அத்தியாயத்துல ஒண்ணு சொன்னார், என்னுடைய அவதார ரகசியத்தை தெரிஞ்சுட்டு பக்தி பண்ணியானால் இனி நீ பிறக்கவே வேண்டாம்ங்கிறார். ஓங்கி உலகளந்த உத்தமன். இப்ப இந்த இடத்துல ஏன் உத்தமன்னு சொன்னா, இங்கே மூணு விதமா பிரிச்சு விடுவோம். இப்போ தனக்குன்னு தான் கெட்டாலும் சரி புறத்தியார் வாழணும்னு இருக்காளோ இல்லையோ உத்தமன், தானு வாழறேன் பரத்தியார் வாழணும்னாலோ இல்லையோ மத்தியமன், தான் நன்னா இருக்கணும் பரத்தியார் கெட்டாலும் சரி அப்படின்னு அதமன். இந்த அதமனை விட உத்தமனுக்கு ஏற்றம் உயர்ந்தவர் தான். எங்கே யாரை பார்க்கலாம்னா, நம்ம பசுமாட்டுக்கு புல்லு போடுறோம், அது பதிலுக்கு பால் கொடுக்குறதா? அப்ப நானும் வாழ்ந்துக்கிறேன் நீயும் வாழ்ந்துக்கோ, இது நடு. நாம புல்லு கொடுத்தா கொடுக்கும். பத்து அவதாரங்கள் தெரியுமா? அதுல ஒவ்வொரு அவதாரத்துல இப்ப திருவிக்கிரம அவதாரத்தை பத்தி நீங்க எடுக்கப்பட்டிருக்கு. ஓங்கி உலகளந்த உத்தமன்னுட்டு திருவிக்கிரம அவதாரம் தனக்கு இல்லாமல் பிறர்க்கென்னு எப்படி இருந்தார், இதனை பார்த்துட்டோம். ஒசரமா இருக்கிறவர் குள்ளமா வந்தார், கொடுத்து கொடுத்தே பழக்கப்பட்டவர் கையேந்தின்னு போனார், கிரகஸ்தனா இருக்கிறவர் பிரம்மச்சாரியா போனார். இது ரெண்டும் அவர் பிறர்க்குன்னு இருக்கிறதுன்னு தெரிஞ்சுட்டோமா? கொழுங்கயலாய் நெடுவெள்ளம் கொண்டகாலம் குலவரையின் மீதோடி அண்டத்தப்பால் எழுந்தினிதி விளையாடும் ஈசனந்தையின் ஆழ்வாருடைய பாசுரம். இங்கைக்கு அங்கைக்குமாக ஒரு லட்சம் யோஜன தூரம் பெருத்தார். நீ யாரு, என்ன, எதுக்காக வந்திருக்கே, உனக்கு என்ன வேணும்னார். அவர் திருப்பி சொன்னார், எனக்கு ஒண்ணும் வேண்டாம், உனக்காகத்தான் நான் வந்தேன்னார். ஏது, இன்னிலேருந்து ஏழாவது நாள் பிரளயம் வந்துட போறது, அப்ப ஒரு படகும் வரும், நானும் வருவேன், வாசுகி பாம்ப கயிறா வச்சுக்கோ, படகையும் என்னுடைய ஏகசிருங்கம் என்னுடைய ஒத்த கொம்பையும் பிடிச்சு கட்டு, அதுல சப்த ரிஷிகளை உட்காத்து வச்சுக்கோ, படைக்கிறதுக்கு வேண்டிய விதைகள் எல்லாத்தையும் வச்சுக்கோ, மூலிகைகளை வச்சுன்னு நீ ஏறி உட்காரு, நாலு வேதங்களை வச்சுக்கோ, நான் பார்த்து மூழ்கி போகாத காப்பாத்தி விடுறேன். அதுக்கப்புறம் தானே வெள்ளம் விடிஞ்ச அப்புறம் நீங்க வாங்கிக்கலாம்னா சொன்னபடி வந்தது. இப்போ உடனே படகு வந்தது, ஏறி உட்கார்ந்து விட்டார். இந்த மொத்த பிரளயாபத்தில இந்த வாழை ரட்சிச்சுட்டு மறைஞ்சு போயிட்டார். அப்பதான் மத்ஸ்யமூர்த்தி இந்த மனுவுக்காக மாத்ஸ்ய புராணத்தை உபதேசம் பண்ணுகிறார். அந்த புராணத்துல இந்த சரித்திரம் எல்லாம் தானே சொல்றார். இப்ப சொல்லுங்க, அவர் அவருக்காக வந்தார். இந்த மீன் வந்த என்ன வராட்டான், அவருக்கு ஒண்ணும் வேலையே இல்லை இப்போ. ஆனா இந்த மீன் உலகத்தை ரட்சிக்கணும், மத்த பேரை காப்பாற்றணும், அவர்களுக்குன்னே அவதரித்தாரோ இல்லையோ, அதான் மாயா மத்ஸ்யத்துக்கே இருக்கிற பெருமை. அடுத்த அவதாரம் கூர்மாவதாரம். அவர் எதுக்கு பண்ணார்? தனக்கு ஒண்ணும் இல்ல, தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் சண்டை, தேவர்களுக்கு அமிர்தத்தை வாங்கி கொடுக்கணும். அவன் என்ன அப்படியே வசத்தியானா, இப்ப அமிர்தம் வேணும்னா வருவான், அடுத்த நிமிஷம் சண்டை போடணும்னா இவனே எதிர்த்துருவான். நன்னாதான் இருந்தது. நரகாசுரனை போய் பகவான் கொண்டுட்டு வந்துட்டார். நரகாசுரன் தான் போய் தேவமாதா அதித்தி தேவி அவருடைய குண்டலம், அதே மாதிரி வருண பகவானுடைய கையில பிடிச்சிருக்கிற கொடை எல்லாத்தையும் அவன் திருடின்னு போயிட்டான். கண்ணனை கூப்பிட்டார். கண்ணன் போனார், நரகாசுரனை முடிச்சுட்டார். திரும்ப வந்துட்டு ஓஹோன்னு கொண்டாட்டம், விருந்தெல்லாம் வச்சான் இந்திரன். எல்லாம் முடிஞ்சிட்டு கிளம்பி போற சமயத்துக்கு சத்யபாமா அங்க இருக்கிற பாரிஜாத்த மலரை பார்த்தா. இது ரொம்ப நன்னா இருக்கே, நம்ம ஊருக்கு ஒரு செடு கண் எடுத்துன்னு போகலாமான்னு கண்ணன்ட்ட கேட்டா. அவர் சொன்னார், இவன்லாம் அப்படி ஒண்ணும் வசதியானவன் இல்லை தேவி, போரும், நம்ம காரியம் முடிஞ்சது, நம்ம போவோம் வா, நமக்கு இருக்கிறது போரும்னா. இல்ல இல்ல எனக்கு அது பர்த்தா ரொம்ப ஆசையா இருக்கு, இதை கூட நீ வாங்கி கொடுக்க மாட்டியானால் இங்கதான் நான் மாட்டினுட்டேன் இப்போ. சரி போய் கேட்போம் அப்படின்னு இந்திர இடத்துல போனா கொடுப்பியானா, தேவஜாதி புஷ்பம் மனுஷலோகத்துக்கு வராதுன்னா. பக்கத்துல இருக்கவா யோசிச்சா, அப்ப தேவஜாதிக்கு ஆபத்து வந்தா மனுஷ ஜாதி எதுக்கு வந்து காப்பாத்தணும்? அப்ப மட்டும் கண்ணனை கூப்பிட தெரிஞ்சது, இப்ப மட்டும் வேண்டாமானால் முடியாதுன்னா சண்டை வந்தது. மட்டேறு கற்பகத்தை மாதர்க்காய் மட்டேறு கற்பகத்த மாதர்க்காக வன் துவர நட்டானாடி நரையூரில் கண்டேனேன்னு பாசம். அப்படியே பாரிஜாத்தத்தை எடுத்தார், கருடன் பேர்ல வச்சிருந்தார், திரும்பி வந்துட்டார். சண்டை சண்டை. நேத்திக்கு தான் காலை பிடிச்சு நரகாசுரனை கொன்னு விடுங்கிறான், இன்னைக்கு கழுத்து பிடிக்கிறான். ரெண்டுமே பண்ணுவார் போல சுவாமி. அப்ப அப்படி இருக்கிறவருக்காக பண்றாரு, என்ன பண்றாரோ இல்லையோ. ஓங்கினான் உலகளந்தான். அப்படிப்பட்ட பெருமான் இப்ப கூர்மாவதாரம் எதற்கு பண்ணார்? மந்தர பர்வத்தத்தை மத்தாக நாட்டி வாசுகி பாம்ப கயிறாக கட்டி கடைந்து கொண்டிருக்கிறார். அந்த கடையரிச்சே மத்து கீழே கீழே போறது, இப்போ கீழே ஒண்ணும் பிடிமானம் இல்லை. சரி சரி இந்த அமிர்தம் வரவே வராது, தேவர்களுக்கு நல்லது பண்ணணும்ட்டு ஆமையாக வந்தார். அவனுடைய மலங்கு இலங்கு விலங்கு சோதி விலங்கு விலங்கு வலங்கு சோதி திருமங்கையாழ்வார் பாசுரத்துல சொல்றார், இந்த பெரிய வெள்ளத்திலிருந்து அமிர்தம் உருவாகிற வரைக்கும் அது கீழே இருந்து அவருக்கு மேல மந்தர பர்வத்தம் சுத்தி சுத்தி வருதான். அது கீழே போகாத காத்துட்டு இருந்தாரோ இல்லையோ. ஆமையா கூடவா பெருமாள் பிறப்பார்? அப்படி ஒண்ணும் வசத்தியா சிங்கத்தை போல அது இல்லையே, புலிய போல இல்லை, யானைய போல இல்லை. ஆமையான கேசனே பாசன் என்ன நீரில் வாழும் ஆமையான கேசனே, அந்த ஆமையா பிறந்திருக்காரு என்னால் தன்னை எத்தனை தாழ்த்திண்டாலும் மேல இருக்கிறவனுக்கு அமிர்தம் கிடைக்கட்டும். அவரே அமிர்தம்னு மறந்து போயிட்டான். விட்டுட்டு ஏதோ அமிர்தம் கிடைக்குமா கிடைக்குமான்னு காத்திருந்தா பாருங்க. அப்ப மத்ஸ்யமூர்த்திக்கு அடுத்தது கூர்மாவதாரம், அவர் அப்படித்தான் பண்ணார். வராக அவதாரம் பூமாதேவியை ரட்சிச்சுட்டு பூமியில இருக்கிறவாளை ரட்சிக்கிறதுக்காக என்ன பண்ணார்? பூமாதேவி ஹிரண்யாட்சன் புடவையாட்டம் அடிச்சு சமுத்திரத்துல கொண்டு போய் வச்சுட்டான். சரின்னு பெருமாள் அவதரித்தார். வராக பெருமான் நிலம் அடந்ததனை இடந்து புல்கி கோட்டிட வைத்தருடைய என் கோமான் கண்டீர்னு பாசுரம் எடுத்து மடியில வச்சுனுட்டா. பூமாதேவிக்கு நடுக்கம் தீரல. என்ன காப்பாத்திட்டீர், எங்கிட்ட இருக்கிற கோட்டானு கோடி ஜனங்களுக்கு வழி சொல்லும் சொல்றேன், அதை நீ போய் ஆண்டாளா பிறந்து ஊருக்கு உபதேசம் பண்ணிட்டு வரணும் அப்படின்னா சொல்றேன்னா ஒத்துனுட்டாள். பூமாதேவி தான் பெருமாள்கிட்ட கேட்டுண்ட அர்த்தத்தை ஆண்டாளாக வந்து வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க தூமலர் தூவி தொழுதுன்னு அஞ்சாம் பாட்டுல பார்க்க போறோம் இல்லையோ. அப்ப வராக பெருமாள் பண்ணதும் உலகத்தை பூமியை தாங்கிறதுக்காக அவதாரமே தவிர தனக்காக இல்லை. நரசிம்ம அவதாரம் ஒரு சின்ன குழந்தையினிடத்துல பட்ட அபச்சாரத்தை தாங்காமல் என்ன கோபம், அதுவே பிளந்தது தோணும் புறப்பட்டது செங்கட்சியம் என் நரசிம்மாவதாரமும் புறத்தியாருக்காக. பாகவதாபச்சாரம் பொறாமையாலே செய்தார். வாமனமூர்த்தி பார்த்துட்டே இருக்கும். அதுதான் இப்போ நெடிய தான் குறுக்கி கொண்டார், கொடுத்து பழகினவர் வாங்கறதுக்காக போயிட்டார். அது வாமனனுக்கு ஏற்றம். பரசுராமாவதாரம் ஒரே கோபக்காரர் போய் எதற்கு வந்தது? தன் தகப்பனாரிடத்துல யாரோ தான் அபச்சாரப்பட்டுட்டான். அதைத்தான் மூவெழுகால் இருபத்தோரு கால் அரசு கடகட்டான்னு பாசுரமோ இல்லையோ. கோக்குல மன்னரை மூவழுகால் ஒரு கூறு மழுவால் போக்கிய தேவரை போற்றும் புனிதன் தான் யாருன்னு பார்த்தாரா? தன் தந்தை தாயினுடைய தலையை வெட்டுங்கிறார்.
சரின்னு பண்ணார். கெட்ட பேர்லாம் வாங்கிட்டார். ஏன்னா இன்னைக்கு அது என்ன அம்மாவை வெட்ட சொன்னா வெட்டிடுவாளா அப்படின்னு அவருக்கே கெட்ட பேரா? ஆனா அடுத்து ஜமதக்னி ஒரு கேள்வி கேட்டார். பிள்ளாய், நான் சொன்னத்தை அப்படியே சிரமேற்கொண்டு செஞ்சிருக்கியே, உனக்கு என்ன வேணும்னார். அந்த அம்மாவுக்கு உயிர் கொடுன்னுட்டார். அப்ப எதுவும் அங்க வெட்டினதும் தனக்காக இல்லை, உயிர் கேட்டதும் தனக்காக இல்லை, அனைத்தும் பரசுராமர் பிறர்க்கு. ராமன் எப்படி இருந்திருக்காருன்னா மொத்தமே பிறர்க்கு. அவர் தனக்குன்னால் அப்படியெல்லாம் இல்லை சுவாமி, இந்த ரிஷிகிட்ட கேட்டுக்கணும், அந்த ரிஷிகிட்ட கேட்டுக்கணும், எல்லாருக்கும் சுக்ரீவனை தம்பின்னு சொல்லிக்கணும், விபீஷண தம்பின்னு சொல்லணும், குகனுக்கு தம்பின்னு சொல்லணும், எங்கும் எங்கும் போய் இறங்கி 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 கங்கா கூலத்திலே குகப்பெருமானோடும், பம்பா தீரத்திலே சுக்ரீவனோடும், கடற்கரையிலே விபீஷணனோடும், எத்தனை தாழ்ந்தவர்களா இருந்தாலும் தம்பி தம்பிங்கிறாரே. அப்ப அவர் தனக்குன்னு ராமனும் இருந்ததில்லை, பலராமன் இருந்திருக்கார். அன்னார் செம்பற்கடலடி செல்வா பலதேவா. அவர் பிறந்து ஒரு கர்ப்பத்திலேருந்து இன்னொரு கர்ப்பத்துக்கு போனார். தேவகியினுடைய கர்ப்பத்தில் இருந்தார். கண்ணனுக்கு போய் கைங்கரியமானங்கிறதுக்காக கர்ப்பமே மாத்தின்றார். இது கூட எந்த பிள்ளையானும் பண்ணுமா? ரோகிணி மாதாவனுடைய கர்ப்பத்துக்கு கிளம்பி போனாரோ இல்லையோ, அப்பவே தனக்குன்னு இல்லை பிறர்க்குன்னு ஆயிட்டார். கிருஷ்ணாவதாரம் மொத்தமே பிறர்க்கு தான். கேள்வி இல்லாத விட அதைத்தான் பிறர்க்குன்னு. எதுக்கு இப்ப தான் ஏதானு தேர் ஓட்டணுமா? தேருக்கு சொந்தக்காரரா தேரோட்டி அவர்? நீங்க தேரோட்டியா இருக்க விருப்பப்படுவீங்களா, தேருக்கு சொந்தக்காரரா இருக்க விருப்பப்படுவீங்களா? கண்ணனுக்கு தேருக்கு சொந்தக்காரனா இருக்க ஆசை இல்லை, நான் தேரோட்டியாவே இருக்கேன். யாரானு தூது போவாளா? நான் போறேன். கையாளா வேலை பாப்பாளா? நான் பாக்குறேன். நீ எந்த இடத்துல அப்படி புருவத்தை நெரிச்சு அங்க போய் நிறுத்துன்னு அர்ஜுனன் சொன்னா அங்க கொண்டு போய் தேரை நிறுத்து வரும். சேனையோர் உபயோர் மத்தியே ரதம் ஸ்தாபய மேச்சுத என்னை எங்கே எங்கேனால் அவன் சொன்னதுக்கெல்லாம் செஞ்சார். திரௌபதி எங்கோ இருக்கிறவனை திடீர்னு கூப்பிடுறா, புடவை வேணுங்கிறா, சரி வச்சுக்கோ. படி எதுக்கு சொல்லுந்தேன், கண்ணன் தனக்கு நில்லாமல் பிறர்க்கென்னே வாழ்ந்தார். அங்கேயும் உத்தமன்னு தான் பார்த்தோம். கல்கி வரட்டும் பார்க்கலாம், தெரியாதே சுவாமி இனிமே தான் வரப்போறாருனார். வருவார். அவருக்கு ஒன்னே ஒண்ணு, திரியும் கலியுகம் நீங்கி பெரிய கிதயுகம் பற்றின்னுட்டு கலியுகம் எல்லாம் நீங்களும் கிருதயுகம் எல்லாம் வரணும். அவர் பிறப்பே பரத்தியாருக்காகத்தான். இப்படி பரத்தியாருக்காகவே பிறந்திருந்ததுனாலதான் உத்தமன்னு சொல்லுகிறாள். அப்ப ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி அப்படி பாடி செய்தோம்னால் நாட்டாருக்கு நீங்காத செல்வம் நிறையும், செல்வம் எப்போதும் நிறைந்திருக்கும்னு மூணாம் பாட்டு. அப்படி செல்வம் நிறையணும்னா மாதம் மும்மாறி பொழியணும், அதுக்கு மழைக்கடவுள் இடத்துல வேண்டியாகணும். அதுக்கு தான் நீ ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியந்தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்னதிர்ந்து இந்த ஆண்டாள் கோட்டிக்கு ஒரு துளி கிஞ்சித்காரம், ஒரு துளி கைங்கரத்தை பண்ணி நாம சத்த பெற வேண்டும் என்று வருணதேவனுக்கு ஆசை. அதுக்கு தான் கைங்கரம் பண்றேன்னு கையை கூப்பி கொண்டு வந்து நிற்க நீ மெய்கருக்க வேண்டும், பற்பநாபன் கையில் ஆழி போல் நின்றுக்க வேண்டும், வலம்புரி போல் நின்னதிர வேண்டும், தாழாதே சார்ங்கமுதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய், நாங்களும் மார்கழி நீராடணும்னு சொல்ல அவனும் மழை பொழிய. இனி எல்லாருமா அடுத்த பாசுரம். ஒருத்திக்கு சந்தேகம், வசிட்டாச்சாரியர் ஆரம்பிச்சதே நின்று போச்சு, அவரே பட்டாபிஷேகம் நின்று போச்சு, நமக்கு ஒண்ணுமே தெரியாது, நாம் என்னமோ மார்கழி நோன்பு முப்பது நாள்னா ஆரம்பிச்சிருக்கோம், இதெல்லாம் நடக்குமானால் நடக்கும் பார் என்று ஏனோர் பதில் சொல்ல போறா. அவ என்ன பதில் சொன்னாங்கிறத பார்ப்போம். இப்போது பாசுர அனுசந்தானம் நான்காவது பாசுரம். ஆழிமழைக்கண்ணா ஒன்னு நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடார் தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியந்தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்னதிர்ந்து தாழாதே சார்ங்க முதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்து ஏலோர்.